பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவும் செந்திலும் பேசிகிட்டு இருக்கும்போது மீனா செந்தில்கிட்ட கேட்குறாங்க, அது என்ன செந்தில், மாமாவோட அக்கௌண்ட்லேருந்து பணத்தை காணோன்னு சொன்னாலோ இல்லை கடையில் பணத்தை காணோன்னு சொன்னாலோ அது எதுக்காக கதிரக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க? கதிர் அப்படி பணத்தை எடுக்கக்கூடிய ஆளா என்ன? இங்கே யார்கிட்டேயும் பணத்தை வாங்கக்கூடாதுன்றதுக்காக தானே கஷ்டப்பட்டு காலேஜில் போய் படித்தது மட்டும் இல்லாமல் பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு இங்கே ராஜிக்காகவும் இங்கே சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருக்கும்போது மாமா இப்படி கேட்குறதுலாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு செந்தில் எதுவுமே பதில் பேசாமல் இருக்காரு. ஏன்னா பணத்தை எடுத்தது என்னவோ என் தம்பி கதிர் தான். இப்போ மீனா கிட்ட சொன்னால் உடனே ராஜி கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையே செஞ்சிருவா. இப்போதைக்கு மீனாக்கு இந்த விஷயத்தை பற்றி எதுவும் தெரியாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்ச செந்தில் அமைதியாகவே இருக்காரு. உடனே மீனா சொல்கிறாங்க, ஆனால் பரவாயில்ல, நீ உன் தம்பி கதிருக்காக சப்போர்ட் பண்ணி பேசலனாலும் இங்கே ராஜி மாமா கிட்ட ரொம்ப தைரியமாக கதிருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் மாமா மட்டும் எல்லாரும் முன்னாடியும் உன்னை நிற்க வச்சு உன் மேலே சந்தேகப்பட்டு நீ தான் செந்தில் இந்த பணத்தை எடுத்தியா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நானும் மாமாவை சும்மா விட்டுருக்கவே மாட்டேன். ஏன்னா மாமாவோட கடையில் வேலை பார்க்குற உனக்கா இருக்கட்டும், இங்கே பழனி சித்தப்பாவுக்கா இருக்கட்டும், மாத சம்பளம்னு மாமா எதையும் தரதில்லை. அப்படி இருக்கும்போது மாமா பணத்தை பற்றியோ இல்லை உன் மேலே சந்தேகப்பட்டோ பேசியிருந்தாருன்னா நான்லாம் ரொம்ப வேதனைப்பட்டிருப்பேன். நல்ல வேளை உன்னை சந்தேகப்படவும் இல்லை, அந்த பணத்தை பற்றி உன்கிட்ட கேட்கவும் இல்லை அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செந்திலும், மீனா போதும் மீனா, இதை பற்றி பேசாத. என்னைக்கு இந்த உண்மையெல்லாம் வெளியில் வருதோ அப்போ நீ புரிஞ்சுப்ப. அது வரைக்கும் இந்த பண விஷயத்தை பற்றி என்கிட்ட கேட்கவும் செய்யாத, என்கிட்ட பேசவும் செய்யாத அப்படின்னு அமைதியாக படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு செந்தில். இதெல்லாம் கவனிக்கும் போது மீனாக்கு ரொம்ப சந்தேகம் வருது. செந்தில் இப்படி பேசவே மாட்டாரே, அப்போ ஒருவேளை கதிர் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பாரோ, இந்த விஷயம் செந்திலுக்கு தெரிய போய் தான் எனக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வந்துடக்கூடாதுன்றதுக்காக அமைதியாக படுத்துக்கிட்டாரோ, என்ன ஏதுன்னு தெரியலையே. அதான் மாமா சொல்லியிருக்காங்களே, கண்டிப்பாக இந்த பணத்தை எடுத்தது யாருன்னு ஒரு நாள் தெரிய வரும், அப்போ வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அமைதியாக இருந்துடுறாங்க. இங்கே வெளியில அப்பத்தாவும் வடிவும் நின்று பேசிட்டு இருக்காங்க. கோலம் போட்டுட்டு இருந்த ராஜி ரொம்ப சந்தோஷமா அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்க, அங்கே போன தங்கமயிலும், என்ன ராஜி உங்கள் அம்மாவையே பார்த்துட்டு இருக்கியே, அவங்க கிட்ட போய் பேசணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு கேட்க, அதுக்கு ராஜியும் எங்கள் அம்மா கிட்ட பேசணும், எப்பயும் போல் எங்கள் அம்மா என்கிட்ட சிரிச்சு பழகணும்னு எனக்கு ஆசையாக இருக்காதாக்கா? உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் அடிக்கடி உங்களை பார்க்கறதுக்கு வராங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்களும் உங்கள் அம்மா அப்பாவை போய் பார்த்துட்டு வரீங்க. ஆனால் எனக்கு எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்குது, என் சொந்த பந்தம் எல்லாரும் என் எதிரிலேயே இருக்காங்க. என் அப்பா அம்மா அப்பத்தான்னுட்டு எல்லாரையும் பார்த்து பேச நிறைய வாய்ப்பு இருந்தும் என்னால் போய் பேசவும் முடியல, அவங்களாலையும் என்கிட்ட வந்து பேச முடியல. அதான் என் நிலமை, என்ன செய்யறது? இப்படியே தூரமாக நின்று பார்த்துட்ருக்கிறதோட மட்டும்தான் என்னால் முடியுமே தவிர்த்து மற்றபடி ஆசையாக போய் பேச முடியாதேக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே தங்கமயிலும், ஆமா ராஜி, உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு பாரு. நீ பேசாமல் உன் அப்பா அம்மா பார்த்த மாதிரியே அந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த வீட்டில் நீ ரொம்பவே ராணி மாதிரி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்போ இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அப்பா அம்மா கிட்ட பேசாமல் வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்ன? என்னாலலாம் இப்படி இருக்கவும் முடியாது, இப்படி ஒரு வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியாது. என்னதான் கதிரை விருப்பப்பட்டு நீ கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ஓ இதனால் அப்பா உன்னுடைய அப்பாவும் அம்மாவும் உன்னை ஒதுக்கி தானே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ராஜிக்கு கண்ணெல்லாம் கலங்குது. எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. அங்கேருந்து பார்த்துட்ருக்க அப்பத்தாவும், என்ன வடிவு, உன் பொண்ணு உன்கிட்ட பேசணுன்னு ரொம்ப ஆசைப்படுறா போல, முகம்லாம் வாடி இருக்குது. ஆனால் என்ன செய்யறது, இங்கே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் எங்கள் பாண்டியன் வீட்டில் உள்ள யாரையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே. என்ன கோமதி கிட்ட பேச விடாமல் தடுத்தாங்க. இப்போ நீ உன் பொண்ணை பார்க்க முடிஞ்சாலும் அவகிட்ட ப பேச முடியாமல் இப்படி தூரமாக நிற்க வேண்டிய நிலமையில இருக்குது. இதெல்லாம் என்னைக்கு தான் மாறப்போகுதோ, என் பேத்தி என்னைக்கு தான் சந்தோஷமாக இந்த வீட்டுக்கு வரப்போகிறாளோ தெரியல அப்படின்னு அப்பத்தாவும் வடிவும் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே கண் கலங்கி அழுகிற ராஜியை பார்த்து மீனா சொல்கிறாங்க, ராஜி நீ எதை பற்றியுமே யோசிக்காத, கவலைப்படாத. உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்துட்டுருக்க, அது போதும் இப்போதைக்கு. நீயும் நல்லபடியாக படித்து என்ன மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போனேன்னு வையேன், கண்டிப்பாக இது எல்லாமே மாறிடும். உன் அப்பா அம்மான்னு எல்லாரும் மனசு மாறி உன்னை மன்னிச்சு கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அப்படி ஒரு நாளும் வரதான் போகுது. நீ சீக்கிரமாகவே கதிர் கூட சந்தோஷமாக உன் வீட்டுக்கு போக தான் போகிற. உங்கள் அப்பா உன்னையும் கதிரையும் மன்னிச்சு உன்னை மகளாகவும் கதிரை மருமகனாகவும் ஏற்றுக்க தான் போகிறாங்க. அதெல்லாம் பார்த்து கூடிய சீக்கிரம் நாங்களும் சந்தோஷப்பட தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க இங்கே ராஜியும் அப்படி நடக்கணும் தான்க்கா நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. ஆனால் அவங்க ரொம்பவே சோகமாக இருக்கிறதெல்லாம் கவனிச்சுக்கிட்ட கோமதியும் ராஜிக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன ராஜி, உன் மாமா கதிரை சந்தேகப்பட்டு பேசுனதையே யோசனை பண்ணி அமைதியாக இருக்கிறியா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே ராஜியும், வேற என்னத்தை நீங்கள் நானும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிடுறீங்க. உங்ககிட்ட நான் சொன்னேன் நான் டியூஷன் எடுக்கிறதுக்கு மாமா கிட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கி கொடுங்கன்னுட்டு. இப்போ வரைக்கும் நீங்கள் மாமா கிட்ட அதை பற்றி கேட்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நானும் வேலைக்கு போகக்கூடாது. இங்கே கதிர் எனக்காக பார்ட் டைம் வேலைக்கு போகிறான், அப்பப்போ டிரைவிங்க்கும் போயிட்டுருக்கான். இது எல்லாமே தெரிஞ்சிருந்தும் கதிர் எதுக்காக கடையில் வந்து பணத்தை எடுக்கணும், மாமாவுக்கு தெரியாமல் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை மாற்றணும், இதெல்லாம் கதிர் செய்ய மாட்டான்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல? அப்போ மாமாவும் அப்படி தானே நம்பணும். இங்கே தங்கமயில் அக்கா முன்னாடியும் மற்ற எல்லாரும் முன்னாடியும் இப்படியா வந்து கதிரை சந்தேகப்பட்டு பேசுறது எனக்கு வேற கோவம் வராத அத்தை. மாமா கிட்ட என்னதான் நான் கேள்வி கேட்டாலும் மாமாவும் சமாளித்தாலும் எனக்கு அது ரொம்பவே மனவேதனையாக இருக்குது. அதனால தான் யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாகவே இருக்கேன். இதில் என்னத்த தப்பு இருக்குது? கதிர்க்கு ஒன்றுனா நான் தானே கேள்வி கேட்கணும். கதிர்க்கு வேற யார் இருக்கா? நீங்களும் எதையும் பேச மாட்டேங்கிறீங்க, எனக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மாமா எப்பயுமே கதிரோட நல்ல மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. வேற என்னத்தை செய்யறது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. இன்னொரு பக்கம் கோமதியும், சரி ராஜி, உன் மாமா கிட்ட நானே எடுத்து சொல்கிறேன். இனி கதிர் அவர் அப்படி தப்பாக பேசவே மாட்டார். அது மட்டும் இல்லாமல் பணம் காணுன்ற ஒரு கோவத்தில் தான் அப்படி பேசியிருப்பாரு ராஜி. வேணும்னே கதிர் அப்படி சொல்கிறதுக்கு உங்கள் மாமா மட்டும் என்ன நினைப்பாரா? நீ தப்பாக நினைக்காத, சீக்கிரமாகவே நீ டியூஷன் எடுக்கிற அப்படின்னு நீ ஆசைப்படுற விஷயத்த நான் கண்டிப்பாக உன் மாமா கிட்ட பேசி புரிய வச்சு அதுக்குண்டான பர்மிஷனையும் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போகிறாங்க. இங்கே ராஜி யோசிக்கிறாங்க, ஒரு பக்கம் என் அம்மா அப்பா கிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது. நான் செஞ்சது பெரிய தப்பாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகணும். எங்கள் அம்மா அப்பத்தா என் அப்பான்னு எல்லார்கிட்டேயுமே என் மனம் விட்டு பேசணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. அது நடக்குமோ என்னவோ தெரியாது. இங்கே பாண்டியன் மாமா வீட்டில் இருக்கிற நான் எப்பயுமே கதிருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதையும் பாண்டியன் மாமா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரே. இங்கே இன்னொரு பக்கம் கதிருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறது கதிருக்கே புரிய மாட்டேங்குது. எதுக்கு தான் நான் அந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்ற விஷயம் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கதிரும் என்னை மனசார ஏற்றுக்க மாட்டேங்கிறான். மாமாவும் கதிரை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. நானும் கதிரும் இங்கே கல்யாணம் பண்ண போயிட்டு அந்த ஒரு விஷயத்துலையும் மனசில் வச்சுக்கிட்டு எல் எந்த தப்பு நடந்தாலும் அதுக்கு காரணம் கதிர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னை பற்றின உண்மையவும் எப்படி எங்கள் எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்ற உண்மையவும் இவங்க கிட்டலாம் சொன்னால் மட்டும்தான் கதிரோட நல்ல மனசு பாண்டியன் மாமாவுக்கும் புரியும். அதே மாதிரி என் அம்மா அப்பாவுக்கும் கதிர் ரொம்பவே நல்லவன் அப்படின்றதையும் புரிஞ்சுப்பாங்க. அந்த உண்மை மட்டும் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுன்னா என்னையும் கதிரையும் மன்னிச்சு என் அம்மா அப்பா ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் பாண்டியன் மாமாவும் கதிரோட நல்ல மனசை புரிஞ்சுப்பாரு. இதெல்லாம் என்னைக்கு நடக்க போகுதோ ஒன்றுமே தெரியல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ராஜி. இன்னொரு பக்கம் சக்திவேல் ரொம்ப கோவமாக முத்துவேல் கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்னென்ன நீங்கள் என் பையன் குமாருக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து சீக்கிரமாக கல்யாணத்தை செஞ்சு வைப்பேன்னு சொன்னீங்களே, இப்போ வரைக்கும் அதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் எடுக்கவே இல்லையேன்னு அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே முத்துவேலும் இப்போ தான் ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து குமாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தில் நாங்கள் பொண்ணு கொடுக்கவே எங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்கள பற்றி தான் உனக்கு தெரியுமே, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. நானும் ரெண்டு மூணு இடத்துல குமாரை பற்றி சொல்லி பொண்ணு கேட்டேன். ஆனால் ஏற்கனவே பொண்ணு வீட்டுக்காரங்க வந்ததை பற்றியும் இங்கே நடந்த பிரச்சனையை பற்றியும் இவங்களே சொன்னதால் பொண்ணு தர யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க. நானும் என்னதான் சக்திவேல் செய்ய முடியும், தெரிஞ்ச எல்லார்கிட்டேயுமே குமாருக்கு நல்ல ஒரு பொண்ணாக கிடைக்கிறதுக்காக ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கேன், எதுவுமே கைக்குடி வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும்போது அந்த சமயம் வடிவு அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் தான் ஏற்கனவே சொன்னேனே என் சொந்தக்கார பொண்ணு கல்யாணத்துக்காக வந்து இப்போ பையன் பார்த்துட்ருக்காங்கன்னுட்டு, நம்ம குமாரை கேட்டால் கண்டிப்பாக அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க அத்தை. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு பையன் இருக்கான்னு சொன்னால் அவங்க எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் அவங்க வீட்டு பொண்ணை நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக மருமகளாக அனுப்புவாங்க. குமாருக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருக்கும்ல, வேணும்னா அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை யோசனை பண்ணுறாரு முத்துவேல் உடனே. எப்படியும் அங்கே இங்கேன்னு நம்ம பொண்ணு கேட்டு எவ்வளவோ இடம் பார்த்துட்டோம், எதுவுமே வந்து கைக்குடி வரமாட்டேங்குது. வடிவு சொல்கிறதும் ஒரு நல்ல யோசனையாக தான் இருக்குது. வடிவோட சொந்தக்காரங்கன்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும், அங்கே ராஜியை பற்றியும் விசாரிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த வரன் வந்து கை கூட நிறைய வாய்ப்பு இருக்குன்னு யோசிக்க உடனே சக்திவேலும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணி, நீங்கள் எப்பயுமே ராஜிக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, அது என்ன திடீர்னு குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பொண்ணு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்கள் மேலெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை, வேண்டவே வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். என் பையனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க என்னால் முடியாதா என்ன? இத்தனை நாள் நான் அண்ணனை நம்பிட்டு இருந்தேன், அண்ணன் குமாரை மட்டும்தான் தன் தன்னுடைய மகனாக யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வேலை முக்கியம் இல்லை, ராஜி முக்கியம் இல்லை, குடும்பம் முக்கியம் இல்லை, என் பையன்தான் முக்கியம். இந்த சொத்து எல்லாமே என் பையனுக்கு தான் வரப்போகுது. அண்ணன் என்னைக்கு மனசு மாறி ராஜியை ஏற்றுக்க மாட்டாருன்னு நினச்சேன். ஆனால் வர வர ராஜி மேலே அண்ணனுக்கும் அன்னைக்கும் பாசம் அதிகமாயிருச்சு. ராஜியை கூடிய சீக்கிரத்தில் மன்னிச்சு ஏற்றுப்பாங்க போல். அதனால தான் என்னை பற்றியோ குமாரை பற்றியோ நீங்கள் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் சக்திவேல், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. குமார் தான் என்னுடைய பையன். என்னைக்கு ராஜி என்னை ஏமாற்றிட்டு அவமானப்படுத்திட்டு அந்த வீட்டு மருமகளாக போனாலோ அவளை நான் என்னைக்கும் ஏற்றுக்கவே மாட்டேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. அதான் வடிவு சொல்லியிருக்கால, நானும் வடிவும் சேர்ந்து போய் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பேசுகிறோம். வடிவோட சொந்தக்காரங்கன்னா கண்டிப்பாக நம்மளை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. நான் போய் பேசினா கண்டிப்பாக அந்த பொண்ணும் ஒத்துப்பாங்க. இங்கே குமாருக்கு நல்லபடியாக சீக்கிரமாகவே அந்த பாண்டியன் முன்னாடி நல்ல அழகாக க கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நல்லா ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத. நானும் வடிவும் நாளைக்கே போய் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பேசிட்டு வரோம். இனி குமாருக்கு கல்யாணம் நடக்கலன்னுட்டு நீ இதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். குமார் என்னோட பையன், அவனுக்கு ஒரு நல்ல இடத்துல நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட சக்திவேலும், பார்க்கலான்னே பார்க்கலாம், அண்ணி பேச்சை கேட்டுட்டு நீங்கள் போகிறீங்க, மனசு மாறாமல் என் பையனுக்கு உங்களால் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சக்திவேல் போயிடுறாரு. இன்னொரு பக்கம் முத்துவேல் மெதுவாக வடிவுகிட்ட, அதான் நீ சொன்னல உன் சொந்தக்கார பொண்ணு இருக்குன்னுட்டு, நாம் நாளைக்கே போய் அவங்க வீட்டில் போய் பேசுவோம். குமாரை பற்றி நல்லபடியாக சொல்லி அவங்கள எப்படியாவது சம்மதிக்க வச்சு சீக்கிரமாக குமாருக்கு நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும். நம்ம பொண்ணு ராஜி நம்ம நம்மளை அவமானப்படுத்திட்டு அந்த பாண்டியனோட வீட்டில் வாழ்ந்தாலும் அவளால் தான் இங்கே குமாருக்கு கல்யாணம் தடப்பட்டு போகுது, தள்ளி தள்ளி போகுதுன்னு என் தம்பி யோசனை பண்ணிகிட்ருக்கான். அதனால குமாருக்கு நல்லபடியாக க கல்யாணத்தை செஞ்சு வச்சா மட்டும்தான் என் தம்பி என்ன நம்புவான். அது வரைக்கும் இப்படி தான் ஏதாவது கோவத்தில் பேசிக்கிட்டே இருப்பான். முத்துவே சக்திவேல் பேசுகிறதெல்லாம் நீ பெருசாக நினச்சிக்காத. என் மேலே உனக்கு கோவம் இருந்தாலும் குமாருக்காக நீ நாளைக்கு என் கூட கிளம்பி வந்து தான் ஆகணும் அப்படின்னு வடிவுகிட்ட சொல்கிறாரு முத்துவேல். உடனே இங்கே வடிவும், இந்த வீட்டில் எனக்கு ராஜி மட்டும் பொண்ணு கிடையாது, குமாரையும் நான் என் சொந்த பையனாக தான் பார்த்துட்ருக்கேன். அவனுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுனா எனக்கு சந்தோஷம்தான். நீங்கள் என்ன புரிஞ்சிக்கலனாலும் பரவாயில்ல, குமாருக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்க தான் நான் நான் தான் நான் தான் இந்த விஷயத்த சொன்னேன், கண்டிப்பாக உங்க கூட வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் எப்பயும் போல் இங்கே வந்து சக்திவேல் மில்லுக்கு கிளம்புறாரு. உடனே முத்துவேல், அங்கே வேலை எல்லாத்தையும் நீயும் குமாரும் சேர்ந்து பார்த்துக்கோங்க, நானும் உன் அண்ணியும் அங்கே போய் பேசி முடிச்சுட்டு கல்யாண ஏற்பாடெல்லாம் நான் செய்ய சொல்லிகிட்டே வந்துடுறேன். மற்றபடி இங்கே ராஜியால் தான் கல்யாணம் வந்து தள்ளி போகுதுன்னு நீ நினைக்கிற எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சீக்கிரமாகவே குமாருக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும், நானும் உன் அண்ணியும் போய் பேசிட்டு வரோன்னு சொல்லிட்டு அங்கே கிளம்புறாங்க. இங்கே அப்பத்தா முத்துவேல்கிட்ட, ஏன்பா முத்துவேலு, நீயும் வடிவும் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதானப்பா, ஏற்கனவே எம்பிட்டு நேரமாச்சு, நீங்கள் ஏதோ பொண்ணு பார்க்க போகிறேன்னு சொல்கிறீங்க, வரதுக்கும் லேட் ஆயிரும்ல, அதனால கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகலாம்லப்பா, உனக்கு ஏற்கனவே உடல்நிலை முடியாமல் இருக்குது, மாத்திரைலாம் போடணும், அப்படி இருக்கும்போது நீ சாப்பிட்டுட்டு போ முத்துவேலு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். ஒரு வேலையை எடுத்தால் அதை முடிகிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. அது இல்லாமல் வடிவையும் கூட்டிகிட்டு அம்புட்டு தூரம் போகணும், லேட் ஆயிடக்கூடாது. நாங்கள் இப்போவே கிளம்புறோம், குமாருக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து முடிவு பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே வடிவு யோசிக்கிறாங்க, என்னுடைய வீட்டுக்காரருக்கோ அப்பப்போ தலை சுத்து வரும், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நிறைய உடம்பு ரொம்பவே முடியாமல் இருக்குது, ஒழுங்காக சாப்பிடவும் இல்லை, எடுக்க வேண்டிய அந்த மாத்திரை எதையுமே எடுக்காமல வராரு, என்ன செய்யன்னு தெரியலையே, சீக்கிரமாகவே இந்த பொண்ணெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து இவரை சாப்பிட வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்டே முத்துவேல் கூட கிளம்பி போகிறாங்க. முத்துவேலும் வடிவு மேலே ரொம்பவே கோவமாக இருந்ததுனால பேசாமல் அமைதியாக போயிட்டே இருக்கும்போது திடீர்னு முத்துவேலுக்கு அங்கே நெஞ்சு வலி வர மாதிரி வருது. அவருக்கு ரொம்பவே மயக்கம் வருது, எதுவுமே பேச முடியல. அங்கே நிற்கிற வடிவும் என்னங்க ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படியாவது என் தம்பி பையன் குமாருக்கு நல்லபடியாக பொண்ணை பார்த்துட்டு வந்துடணும்னு நினச்சா என்னால் கார் ஓட்டவும் முடியலையே, எனக்கு என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே வடிவு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க, பேசாமல் உங்கள் தம்பி சக்திவேலையும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் போலயே, நீங்களும் நானும் தனியாக வர போயிட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டும் வரல, ச எதுவுமே நீங்கள் செய்யாமல் இருக்க போயிட்டு ஏற்கனவே உங்கள் உடல்நிலை சரியில்லைன்னு தெரிஞ்சும் ஏங்க இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சக்திவேல் பேசுகிறத என்னால் தாங்கிக்க முடியல, அவன் என்னை ரொம்ப சந்தேகப்படுறான், ராஜியை நான் ஏற்றுப்பணும்னு நினச்சிக்கிட்டு குமாரை நான் மகனாக நினைக்கல அப்படின்னு நினைக்கிறான், அதனால தான் நான் சாப்பிடாம கூட அவனுக்கு குமாருக்காக எப்படியும் பொண்ணை பார்த்துட்டு வந்துடணும்னு நினச்சி தான் நான் கிளம்பி வந்தேன், ஆனால் எனக்கு இப்படி ஆகும்னு என்ன நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறதுனே தெரியாமல் காரையும் ஓட்ட முடியாமல் தனக்கு நெஞ்சு வலி வந்ததால் ஒரு பக்கம் மயக்கம், ஒரு பக்கம் சாப்பிடாம இருந்தது, எதுவுமே எடுக்காமல் வந்தது, எல் எது எல்லாமே சேர்ந்து இங்கே முத்துவேலை ரொம்பவே இது பண்ணுது. முத்துவேலுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் வடிவு கார்லேருந்து வெளியில் இறங்கி அங்கே போகிற வர எல்லார்கிட்டேயுமே உதவி கேட்குறாங்க. கொஞ்சம் உதவி செய்யுங்க, என் வீட்டுக்காரர் ரொம்பவே முடியாமல் இருக்காரு, அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், யாராவது உதவி செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி அங்கே நின்று அழுதுகிட்டே நிற்கிறாங்க வடிவு. அந்த பக்கமாக ராஜி அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாருமே பஸ்ஸில் காலேஜ் முடிச்சு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே வடிவும் அழுதுட்டு நிற்கிறத அங்கே பஸ்ஸில் இருந்து பார்த்த ராஜி உடனே பஸ்ஸை நிப்பாட்டி கீழே இறங்குறாங்க. என்னுடைய அம்மா எதுக்காக அழுதுட்டு நிற்கிறாங்கன்னு தெரியல, அப்பா தான் காரில் வந்திருக்காங்க, என்னாச்சுன்னு ஒன்றுமே புரியல, நீங்கள் எல்லாரும் போங்க, நான் அப்புறமா வீட்டுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக பஸ்லேருந்து இறங்கின ராஜியும் வடிவு அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா என்னம்மா ஆச்சு, எதுக்காகம்மா அழுதுட்டு இருக்கீங்க, இம்புட்டு தூரம் எதுக்குமா வந்தீங்க, நீங்கள் யார் கூட வந்தீங்கம்மான்னு சொல்ல, உன் அப்பாவை அங்கே பாரு, அவர் ஒழுங்காக சாப்பிடலை, அவருடைய உடல்நிலைக்கு தகுந்த எதையுமே எடுக்காததுனால இப்போ மறுபடியும் அவருக்கு நெஞ்சுவலி வந்துருச்சு, ரொம்ப மயக்க மயக்கமாகவே வருது, அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல, போகிற வர எல்லார்கிட்டையுமே நான் உதவி கேட்டேன், யாருமே உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, நல்ல வேளை ராஜி நீயாவது வந்த, என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜி பாண்டியனுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்டோக்காரருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. இந்த இடத்துக்கு சீக்கிரமாக வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த கதிர்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. நான் வரும்போது என் அப்பாவையும் அம்மாவையும் பார்த்தேன், என் அப்பாவுக்கு ரொம்பவே உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக போகிறேன், முடிஞ்சா நீயும் சீக்கிரமாக வந்துரு கதிரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே கதிரும் நான் வேற வேலைக்கு போகணும், என்னால் வர முடியுமான்னு தெரியல, நான் கண்டிப்பாக வந்துடுறேன், ஆனால் நீ எதுக்கும் பயப்படாத, உங்கள் அப்பாவை சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. இங்கே ஆட்டோ வந்ததுக்கப்புறமா ராஜி, ராஜியோட அம்மா, ராஜியோட அப்பான்னு எப்படியோ அவங்க அவரை க கூட்டிகிட்டு போய் அங்கே ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துடுறாங்க ராஜி. அது மட்டும் இல்லாமல் வடிவு அழுதுகிட்டே இருக்கிறதுனால ராஜி, அம்மா நீ அழாதம்மா, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம்ல, டாக்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க, அப்பாவுக்கு எதுவும் ஆகாதும்மா, நீ எதுக்குமா அப்பாவை சாப்பிட வைக்காம எடுக்க வேண்டிய இந்த இதெல்லாம் கொடுக்காம ஏமா வந்த, டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல அவங்க சொன்னபடி செய்யணும்னுட்டு, ஏமா நீ அப்பாவை நல்லபடியாக கவனிக்காமல் இருந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, எவ்வளவோ எடுத்து சொன்னேன், குமாருக்கு பொண்ணு பார்க்க போகணும்னு சொல்லி அவசரத்தில் கிளம்புனதுனால தான் உங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க வடிவு. அங்கே வந்த டாக்டர்கிட்ட ராஜு கேட்குறாங்க, டாக்டர் எங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஆகலைல்ல, அவர் நல்லா தானே இருக்காருன்னு சொல்ல, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குமா, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே ராஜியும் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் என்னம்மா தப்பு செஞ்சேன், உன் உன்கிட்டையும் அப்பா கிட்டையும் பேச முடியாமல் ஒவ்வொரு நாளும் மன வேதனையில் இருக்கேம்மா, அப்படி இருக்கும்போது அப்பாவுக்கு வேற இப்படி ஆயிடுச்சு, என்னால் தான் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ராஜி தான் செஞ்ச தப்பால் தான் தன்னுடைய அப்பா இந்த நிலமையில இருக்காருன்னு சொல்லி வடிவுக்கு ஆறுதல் சொல்லா சொன்னாலும் ராஜியும் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வடிவு சொல்கிறாங்க, உன் சித்தப்பா உன் மேலேயும் என் மேலேயும் இருக்கிற கோவத்தில் உன் அப்பா கிட்ட ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு, குமாருக்கு நீங்கள் பொண்ணு பார்க்க மாட்டேங்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் ராஜியை மகளாக ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டுக்கே வர வைக்கலான்னு பார்க்குறீங்க, அதனால தான் குமாரை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்கன்னுட்டு அப்பப்போ உங்கள் அப்பாவை ஒன்றை வச்சு பேசி பேசி ரொம்பவே மன வேதனைக்கு உள்ளாக்குறாரு. அதனால தான் உங்கள் அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு எப்படியாவது குமாருக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்த்துடணும், சீக்கிரமாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினச்சாரு, அதுக்குள்ளே இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. இங்கே முத்துவேலுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே டாக்டர் வடிவுக்கிட்ட நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அவர் இப்போ நல்லா தான் இருக்காரு, ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சுட்டு நாங்கள் சொல்லும்போது நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், இப்போ போய் நீங்கள் பார்க்கலான்னு சொல்ல அங்கே அழுதுகிட்டே வடிவும் ராஜியும் அங்கே ரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே மெதுவாக கண் திறக்கிறாரு இங்கே முத்துவேலும். முத்துவேல் கண் திறக்கும் போது அங்கே ராஜி நிற்கிறத பார்த்து கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா தன்னுடைய பொண்ணு தான் தன்னை காப்பாற்றிருக்கா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம், நான் ராஜியை ரொம்பவே ஒதுக்கி வச்சேன், ஆனாலும் என் பொண்ணு என் மேலே உள்ள பாசத்தில் என்னை காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் இப்போ என் முன்னாடி வந்து நிற்கிறா, நான் இவளை ஏற்றுக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன், என்னதான் என் பொண்ணு தப்பு பண்ணியிருந்தாலும் ராஜி என்னோட பொண்ணாச்சே, இனி எத்தனை நாள் தான் அவளை ஒதுக்கி வைக்க முடியும்னு சொல்லி எதுவுமே பேச முடியாமல் அழுகிறாரு முத்துவேல். அந்த சமயம் ராஜி சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் என்னை மன்னிச்சிருங்கப்பா, செஞ்ச தப்பு எல்லாமே நான் தான், நான் ஏற்கனவே சொன்னேன் கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த கல்யாணத்துக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, என்னை படிக்க வைங்கன்னுட்டு, நீங்கள் தான் பையனெல்லாம் தேடி கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு செஞ்சீங்க, ஆனால் நான் வேற ஒரு பையனை விரும்பிட்டு இருந்தேன், கதிரையும் கதிருக்கும் எனக்கும் என்றைக்கும் செட்டே ஆகாதுப்பா, கதிரை நான் விரும்பவும் இல்லை, நான் நான் விரும்பினது வேற ஒரு பையனை, ஆசைப்பட்ட அந்த பையன் கூட நல்லபடியாக என் வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் பேச்செல்லாம் மீறி வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனேன். ஆனால் நான் விரும்பின பையன் என்னை தனியாக விட்டுட்டு பணம் நகை எடுத்துகிட்டு போயிட்டான்ப்பா. அவன் என்ன விரும்பலை. நான் வீட்டிலேருந்து கொண்டு போன நகைக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு தான் என்னையே கூட்டிகிட்டு போயிருக்கான். என்ன செய்யன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்தேன். பேசாமல் இனி வாழவே கூடாதுன்னு நான் முடிவெடுத்து உங்கள் முகத்துலேயும் முழிக்க எனக்கு தகுதியே இல்லைன்னு நினைக்கும் போது தான் கதிர் அங்கே வந்தார். என்னை பார்த்து என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் என்னை விரும்பாத கதிர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாருப்பா. இப்போ நான் பாண்டியன் வீட்டில் ஒரு நல்ல மருமகளாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் கதிர் தான். நான் யார் கூடயோ போய் எவ்வளோ தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு யாரும் என்னை பற்றி தப்பாக பேசிடக்கூடாது, என் பேரை யாருமே வந்து ஒரு மாதிரி நினச்சிடக்கூடாது, நீங்களும் என்னால் அவமானப்பட்டு நின்றக்கூடாதுன்றதுக்காக தான் கதிர் எனக்காக தன்னுடைய வாழ்க்கையை வந்து யோசிக்காமல் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு கதிர். ஆனால் நீங்கள் என்னடானா நம்மளுடைய பணம் நகை அந்தஸ்து எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டு தான் கதிர் என்னை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு இப்போ வரைக்கும் பாண்டியன் மாமாவை ஏதாவது செய்யணும், பாண்டியன் மாமாவோட குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்களும் சித்தப்பாவும் ஏதாவது செஞ்சிட்ருக்கீங்க.
சொத்து இது
ஆனால் நடந்தது இதுதான்ப்பா. எப்பயுமே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு நான் மனசார இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நீங்கள் பெருசாக என்னை பேச விட்டதும் இல்லை, இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததும் இல்லை. உங்களை நான் காப்பாற்றுனதுக்கு இது ஒரு காரணமாகவும் இருக்கலாம். நீங்கள் என்னை வேண்டான்னு சொல்லி ஒதுக்குனாலும் உங்கள் மேலே நான் வச்சுருக்க பாசம் இல்லைன்னு ஆயிராதுலப்பா. இதுதான்ப்பா சரியான சமயம். இந்த இடத்துல சித்தப்பா இருந்திருந்தா கூட என்னை வெளியில் அனுப்பியிருப்பாரு, பேச விட்டுருக்க மாட்டார். ஆனால் நீங்கள் அம்மான்னு இருக்கும்போது இந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லணும், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். அதனால தான்ப்பா இந்த உண்மையை சொல்கிறேன். கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை. எனக்கு வாழ்க்கை கொடுத்தது மட்டும்தான் கதிர் செஞ்சாரே தவிர்த்து, அதுவும் அது எனக்காக நல்லது செஞ்சாரே தவிர்த்து மற்றபடி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த கதிர் எதுவுமே செய்யலைப்பா. செஞ்ச தப்பு எல்லாமே நான் தான். நீங்கள் கதிரை மன்னிச்சு ஏற்றுக்கணும். நீங்கள் வந்து என் மேலே உள்ள கோவத்தில் கதிரையும் ஒதுக்கி வைக்கிறீங்கப்பா. கதிர் ரொம்பவே நல்லவன். இந் இப்போ வரைக்கும் இந்த விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு கூட தெரியாது. அப்படி என்னை நல்லபடியாக அந்த வீட்டில் எல்லாரும் பார்த்துக்கிறாங்க, என்னை படிக்க வைக்கிறாங்க, தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம வீட்டில் என்னை எப்படி நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டீங்களோ அதை விட ஒரு படி மேலேயே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்கப்பா. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா. என்னை பற்றி நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. இந்த என்னுடைய கல்யாணத்துக்கு பின்னாடி இருந்த உண்மை இதுதான்ப்பா அப்படின்னு உண்மை எல்லாத்தையுமே அங்கே முத்துவேல் முன்னாடியும் தன்னுடைய அம்மா வடிவு முன்னாடியே சொல்ல வடிவு ரொம்பவே அழுகுறாங்க. ஏ ராஜி, நீ சொல்கிறது எல்லாமே உண்மையானு சொல்ல, ஆமாம்மா உண்மைதான். நான் செஞ்ச தப்பெல்லாம் மறைச்சி என்னை ஏற்றுக்கிட்டு வாழ்கிற கதிரோட நல்ல மனசை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தாம்மா இந்த உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே முத்துவேல் எதுவுமே பேச முடியாமல் ரொம்பவே அழுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மை தெரியாமல் இருக்க போய் பாண்டியன் மேலையும் அந்த கதிர் மேலையும் கோவப்பட்டு எப்படிலாம் அவமானப்படுத்தியிருக்கேன், ஏளனமாக பேசியிருக்கேன், ஆனாலும் என் பொண்ணு இந்த உண்மையை சொல்ல போய் தான் எனக்கு எல்லாமே தெரிய வந்திருக்குன்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு. இங்கே ராஜி இங்கே மெதுவாக முத்துவேல் கிட்ட, அப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கதிர் பாண்டியன் மாமா வீட்டில் உள்ள எல்லாருமே உங்களுக்கு துணையாக தான்ப்பா இருப்போம். நம்ம குடும்பத்தை யாருமே அவமானப்படுத்தணும்னு இப்போ வரைக்கும் நினைக்கவே இல்லை. நம்ம குடும்பத்தில் உள்ள குமாராக இருக்கட்டும் சித்தப்பாவாக இருக்கட்டும் என்ன செஞ்சாலும் அவங்களும் சந்தோஷமாக இருக்கணும் தான் பாண்டியன் மாமா அத்தைன்னு எல்லாருமே வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தான்ப்பா அவங்கள தப்பாக புரிஞ்சிருக்கீங்க. நீங்களே தேடி ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்துருந்தாலும் இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உங் நீங்கள் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்கவே முடியாதுப்பா. அம்புட்டு சந்தோஷமாக இருக்கேன் நான் கதிர் கூட. அதனால் என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் நல்லா இருவீங்கப்பா. நான் வந்து அடிக்கடி உங்களை பார்க்க முடியலனாலும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் எப்பயுமே வந்து யோசிப்பேன்ப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மை உங்களுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டேன், இன்றைக்கி நான் அதை சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்ப அழுகுறாங்க. மெதுவாக முத்துவேலும் ராஜியோட கையை பிடிச்சி, நீ அழாத, அதான் உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, உன்னை நான் மனசார ஏற்றுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கதிர் மேலே இவ்வளோ நாள் நான் கோவத்தை காட்டிகிட்டு இருந்தேன். கதிர் தான் என்னுடைய மருமகன், நீ தான் என் மக. கண்டிப்பாக ஒரு நாள் உன்னையும் கதிரையும் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மனசு மாறி ராஜி சொன்ன உண்மை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு கதிர் மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு முத்துவேலும் மனசு மாறி இங்கே வந்து ராஜியை மகளாக ஏற்றுக்கிறாரு. இன்னொரு பக்கம் கதிரையும் மருமகனாக ஏற்றுக்கிறாரு. அந்த சமயம் தன்னுடைய வேலை எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு வேலைக்கு கூட போகாமல் இங்கே ராஜி ஃபோன் பண்ணாலே அவங்க அப்பா வேற ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொன்னார், என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, ராஜி வேற தனியாக போயிருக்காளே அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இங்கே முத்துவேலை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கதிரும் வராரு. இங்கே கதிர் வந்து ராஜிக்கிட்ட, என்ன ராஜி உங்கள் அப்பா நல்லா இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே வடிவு சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க உங்கள் தம்பியாக இருக்கட்டும் உங்கள் தம்பி பையன் நம்ம சொந்தக்காரங்கன்னு யாருமே வரலை. நான் இதுக்கும் உங்கள் தம்பிக்கிட்ட நிறைய தடவை ஃபோன் போட்டு சொன்னேன், அவர் அதை கண்டுக்க கூட இல்லை. ஆனால் ராஜி ஒரே ஒரு முறை தான் நம்ம மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு சொன்னா, உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னுட்டு நீங்கள் யாரை ஒதுக்கி வச்சிங்களோ அந்த கதிர் தான் உங்களை பார்க்க இவ்வளோ பதட்டமாக ஓடி வந்திருக்கான். இதுலேயே தெரியலையாங்க உங்கள் மேலே யாருக்கு நிறையா பாசம் இருக்குன்னுட்டு. ராஜி மேலே இருக்கிற பாசத்தில் தான் நீங்கள் ஒதுக்கி வச்சாலும் நீங்கள் தன்னுடைய மாமனாருன்ற உரிமையில் கதிர் பார்க்க வந்திருக்கான். இப்போவாது ராஜியோட மனசையும் கதிரோட மனசையும் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் தம்பியாக இருக்கட்டும் குமாராக இருக்கட்டும் பணத்து மே மேலேயும் சொத்து மேலேயும் தான் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே தனக்கு தன்னுடைய பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்ற கோவத்தை உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் யாரை திட்டி அவமானப்படுத்தி ஒதுக்கி வைக்கிறீங்களோ உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க தாங்க ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னு வடிவு இங்கே முத்துவேல் கிட்ட சொல்ல, முத்துவேல் அழுதுகிட்டே கதிர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்குறீங்க, இந்த விஷயம் தெரியாமல் நான் உங்களை எவ்வளவோ பேசியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ராஜி எல்லா உண்மையும் சொல்லிட்டா, என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள அப்படின்னு. உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களையும் உங்கள் அப்பா பாண்டியனையும் எவ்வளவோ அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். அதை எதையுமே பெருசாக எடுத்துக்காம எனக்கு உடல் முன்னெல்லாம் சரியில்லைன்னு சொன்ன உடனே என்னை பார்க்கறதுக்கு நீங்கள் ஓடோடி வந்திருக்கீங்க மாப்பிள்ள.
உங்களை மாதிரி நல்ல மனசு வேறு யாருக்கு வரும்? என் பொண்ணு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அது எல்லாத்தையுமே மன்னிச்சு உங்கள் மனைவியாக ஏற்றுக்கிட்டு அவளை நல்லபடியாக நீங்கள் வாழ வச்சுருக்கீங்க. இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை என்னால் கூட அமைச்சு கொடுத்துருக்க முடியாது என் பொண்ணு ராஜிக்கு. என்னை மன்னிச்சிருங்க, இனி நான் உங்களை தப்பாக நினைக்கவே மாட்டேன்னு சொல்லி மனசு மாறி மன்னிப்பு கேட்குறாரு முத்துவேல். இங்கே முத்துவேல் மனசு மாறி ராஜியவும் கதிரையும் மனசார ஏற்றுக்கிட்டதால ராஜியும் கதிரும் சந்தோஷத்துலேயே இருக்காங்க.